அனைவருக்கும் மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்திரநாம சத்துல்யம் ராமநாம வராரணே. 100 ஆண்டுகளுக்கு பிறகு சேரக்கூடிய கிரக சேர்க்கை. நிறைய பேர் கேட்குறாங்க, சார் சூரியன் குரு, சூரியன் புதன், சனி சுக்கிரன் இதெல்லாம் வந்து 500 வருஷத்துக்கு பிறகு 600 வருஷத்துக்கு அப்புறம்லாம் சேர்க்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்களே, இதெல்லாம் வருஷ வருஷம் நிகழுது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தசாபக்தியின் அடிப்படையில் கிரக சந்திப்பு முறையில் மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரக இணைவுகள் சந்திக்கிறதுங்கிறது வேறு. ஒரு ராசி மண்டலத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து சேருவதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து தான் நடக்கும். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் ரொம்ப நாள் கழித்து ஒரு குறிப்பிட்ட ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் போது அது பெரிய யோகமாக அது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. 100 ஆண்டுகள் பிடித்து கழித்து நடக்கக்கூடிய இந்த குரு சூரியனுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா 3 ராசிகளுக்கு ஒரு சேஞ்ச், சடன் சேஞ்சை கொடுக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே வந்து எல்லா கிரகங்களும் வந்து சேஞ்சை கொடுத்துறாது. தசாபுக்தி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும், அவங்களுடைய லக்னம் நட்சத்திரம் இதெல்லாம் ஒரு பக்கம் கணக்கெடுத்து ஒரு பக்கம் பார்க்கணும். ஸோ சில யோகங்கள் வந்து சில ராசிகளில் சேர்க்கும் பொழுது அதனுடைய டோஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து கொடுக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து அன்எக்ஸ்பெக்டட் ஒரு ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். திடீர்னு ஒரு சேஞ்சஸ் லைஃப்பில் ஒரு குரோத் நடக்கும். இதெல்லாம் வந்து மிராக்கிள்ஸ் நடக்கும் அவங்க லைஃப்பில். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அப்போது சடனாக வந்து பார்த்திங்கன்னா சூரியன் குரு சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இமாலய குரோத்தை கொடுக்கும். எப்பயுமே சூரியன் அப்படின்னு எடுத்தோம்னாவே இன்வெஸ்ட்மெண்ட்டு, பிஸ்னஸ்ஸு, கம்யூனிகேஷன், பெரிய லெவலில் உட்காந்து அரசாட்சி செய்யக்கூடிய பதவி, அரசியல் பதவி, குரு வழி நடத்துகிறவர், வழிகாட்டுவர், பெரிய லெவலில் நம்மளை வந்து உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஆள். ஸோ குரு சூரியன் சேர்ந்துச்சு அப்படின்னாவே ஒரு சில ராசிகளுக்கு எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கக்கூடிய நிலையாக இந்த காம்பினேஷன் வரும். அப்போது சூரியன் வந்து விருச்சக ராசியில் நுழையக்கூடிய அமைப்பாக இருந்தாலுமே சூரியன் வந்து குரு பகவானும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. அதாவது பொதுவாக கிரகங்களுடைய ஹெட்டு சூரியனாக இருந்தாலுமே நவம்பர் 16ஆம் தேதி விருச்சக ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பாக வந்தார். அதே சமயம் அந்த சூரியனும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய நேருக்கு நேர் டைரக்ஷனை மீட் பண்ண போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திப்பது மிகப்பெரிய ஒரு யோகம். இந்த யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ஆண்டுகளுக்கு பிறகு நகரக்கூடிய ஒரு யோகம், கிரக சந்திப்புன்னு சொல்லி சொல்கிறது. நம்ம ஒரு ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸை கழித்து நம்ம மீட் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அப்போது இது எந்த கிரகங்களுக்கு எந்த ராசிகளுக்கு இம்பேக்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா முதல்ல மேஷ ராசி. சூரியனுடைய அந்த காம்பினேஷன் மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்கம் சோர்ஸில் மிகப்பெரிய ஒரு குரோத்தை கொடுக்க போகுது. சிலருக்கு புதிய வருமான ஆதாயங்களை உருவாக்கி கொடுக்க போகுது.
பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும். வேலையை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்க, அதாவது வேறு ஸ்டேட்டுக்கு ஏதாவது இல்லை வேறு பிடிச்ச கம்பெனிக்கு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணலாம். நீண்ட நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறக்கூடிய காலகட்டமும் மேஷத்துக்கு தரப்போகுது. அதுக்கு அடுத்தது வரக்கூடிய சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அதிபதி சூரியனாக இருக்கிறதுனாலையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குருனுடைய நிலையால் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு காலகட்டத்தை உருவாக்கி கொடுக்கும். அந்த மேனேஜ்மெண்ட் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சிஓ யாராக இருந்தீங்கனாலும் சரி, மேனேஜ்மெண்ட் ஒரு 10 பேரை வச்சு நீங்கள் வேலை வாங்குறவங்களாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுக்க போகுது. எம்ப்ளாய் மூலிமா கடின உழைப்புக்கு உண்டான பலனை கிடைக்கும். உங்கள் திறமையினுடைய பணிகள் எல்லாம் நீங்கள் எடுக்க செய்யக்கூடிய எல்லா வேலைகளுமே உங்களுக்கு வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிக்கப்படும், அதாவது அங்கீகாரம் கொடுக்கப்படக்கூடிய அமைப்பு. சம்பள உயர்வு கிடைப்பதற்குண்டான ஒரு மாற்றங்கள், வியாபாரிகளுக்கு பணம் சம்பாதிப்பதற்குண்டான பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நிதிநிலையில் நல்ல உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வெற்றிகள் குவியும், அதாவது நீண்ட நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா குரு மற்றும் சூரியன் அரிய நிலையினால் அந்த சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிதி ஆதாரங்கள் அப்படின்னு என்று சொல்லப்படக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சேர்க்கை குரு சூரியனுடைய சேர்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குண்டான சொல்யூஷனை கொடுக்கும். ரொம்ப நாளாக பணத்தை போட்டுட்டு எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா வருமா வராதா அப்படிங்கிற அந்த டவுட்டெல்லாம் வந்து சரி பண்ணி இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பாதையை அமைச்சு கொடுப்பார். புதிய நட்பு வட்டாரங்கள் கிடைக்க போகுது. பெரிய நபர்களுடைய உங்களுக்கு ஒரு லிங்க் கிடைக்கும். சூரியனா தலைமை பதவி, குருன்னா வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவல் லிங்க் உள்ள கான்டாக்ட்லாம் கிடைக்க போகுது. வேலை தேடி செல்பவர்களுக்கெல்லாம் நல்ல காலகட்டம். சுப நிகழ்ச்சிகள் அதிகம் பங்கேற்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸாமில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு படிங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். அப்போ தான் உங்களுக்கு வந்து குருவினுடைய ஆற்றல் பரிபூர்ணமாக கிரகிக்க முடியும். மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் ஏதாவது புதுசாக சொத்துக்களை வாங்க விரும்பினாலும் சரி, இல்லை மாற்றினாலும் சரி, இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. அதற்குண்டான வாய்ப்பாக இது கருதப்படுகிறது. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு சூரியனுடைய சேர்க்கை நல்லா இருக்குது. அப்போது தனுசு, சிம்மம், மேஷம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு சூரியனுடைய காம்பினேஷன் சிறப்பாக இருக்குது. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். பயிற்சிகள் என்றைக்குமே குரு பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், ராகுகேது பயிற்சியாக இருக்கட்டும், இல்லை சூரிய பயிற்சி, சந்திரன், சுக்கிரன், ஒவ்வொரு பயிற்சியும் மாதம் மாதம் வந்துட்டு தான் இருக்குது. குரு பயிற்சி வருஷத்துக்கு ஒரு தடவை, சனி பயிற்சி 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, அதுக்கப்புறம் ராகுகேது பயிற்சி வருஷம் 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துகிட்டே இருந்தாலுமே கூட இவர்களுடைய அதிகாரம், இவர்களுடைய செயல்பாடுகள் நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத பலனை கொடுக்கும். நீங்கள் எந்த யூடியூப் சேனலை வேணால் பாருங்கள், எந்த ஒரு ப்ரோக்ராம் வேணால் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒவ்வொரு கிரகங்களுமே உங்களுடைய சுய ஜாதகத்தில் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் அந்த கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்யுமே தவிர, நான் சொல்கிறதுனாலையோ இன்னொருத்தர் வேறு சேனலில் சொல்கிறதுனாலையோ உங்களுக்கு ஆஹான் இருக்கும், ஓஹான் இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்பி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் முதலீடு போடாதீங்க. நான் சொல்கிற கான்செப்ட் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா போதும், நிறைய விரயங்கள் தவிர்க்கலாம். ஒரு முதலீடு போடுறதா இருந்தாலும் தயவு செய்து நீங்கள் வந்து போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கேளுங்க, ஒரு கன்சல்டேஷன் எடுத்து பண்ணுங்கள். 10 லட்சம் 5 லட்சம் முதலீடு போடுறீங்கன்னா ஒரு 1500 2000 செலவு பண்ணி நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் எடுத்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த முதலீடு பெருக்கலாம், இல்லை அந்த முதலீடு காப்பாற்றப்படலாம். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் லாஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜோதிடர்கள்ட்ட போய் கன்சல்ட் பண்ணும்போது ஜோதிடர்கள் மட்டும் என்ன சொல்ல முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அந்த உங்களுடைய சூழ்நிலை லாஸ் ஆகணும், இழப்பை சந்திக்கணுங்கிற விதி அமைப்பாக இருக்கிறதுனால அதை போய் எக்காரணமும் யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ இதை தொடர்ந்து செய்யுங்க. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் யார் தடுக்கிறா, முடக்கக்கூடிய நிலை யார், கெடுக்கக்கூடிய நிலை யாருங்கிறத ஜாதக நிலையை வைத்து தான் சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்த பதிவில் வேறு நினைவை பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி, நல்லது நடக்கட்டும்.